இருள் நீங்கி இன்பம் பயக்கும், மருள் நீங்கி மாசறு காட்சி அவருக்கு. இருள்னு சொன்னால் அஜ்ஞானம், மருள்னு சொன்னால் மோகம். இருள்னு சொன்னால் அறியாமை, மருள்னு சொன்னால் மோகம். மோகம்னா என்ன? பணத்தை நிறைய சேர்த்து வச்சுக்கணும், நம்மளை பாதுகாத்துக்கணும், எல்லாம் சாமியார் வண்டி வண்டியாக சொல்லுவார், நம்பாத. அவருக்கு என்ன தெரியும், அவராக சோறு போடுவார், நமக்கு ஒரு கஷ்டம்னா அவராக வந்து ஹெல்ப் பண்ண போகிறார் அப்படின்னு அறிவை கொடுத்துட்டு விட்டுருவோம், அவ்வளோதான். பகவானும் என்ன பண்ணுவார், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதுதான் ஸ்ரத். பகவான் சொல்லியிருக்கார், நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்கார். அப்போ காப்பாற்றினா காப்பா, அது மாத்திரம் இல்லை, நான்கிறதே இல்லைங்கிற போது காப்பாற்றுறதுக்கு யார் இருக்கா? இந்த உலகத்தில் எத்தனையோ சாதனங்களில் இதையும் ஒரு ஜட வஸ்துவாகவே நினச்சிடுவோம். இந்த கான்ஷியஸ் பீயிங்காக நம்மளை எதுக்கு நினைக்கணும்? இது கான்ஷியஸ் பீயிங்கிற போதே அது மித்யா. கான்ஷியஸ்னஸ் தானே சத்தியம். I'm a conscious being, you are conscious பீயிங்னா விவகாரத்தில் சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் உண்மையிலேயே என்ன இருக்குன்னா கான்ஷியஸ் அத்வைதம் சைத்தன்யம் ஒன்று தானே இருக்குது. இந்த துவைத்த மித்யா சைத்தன்யம், இந்த இண்டிவிஜுவல்னால் என்னது? ஜீவர்கள் அகங்காரமெல்லாம் என்னது? மித்யா சைத்தன்யம். பிரதிபிம்ப சைத்தன்யம் சத்திய சைத்தன்யமா? நான் பிரதிபிம்ப சைத்தன்யமா மித்யா சைத்தன்யமா? நான் சொல்கிற போது எந்த நான் சொல்கிறோம்? சத்திய சைத்தன்யமா மித்யா சைத்தன்யமா? சத்திய சைத்தன்யம் அத்வைத சைத்தன்யம், அது சரீரத்தை மாத்திரம் குடிக்காது, அதுக்கு இண்டிவிஜுவாலிட்டியே கிடையாது. மித்யா சைத்தன்யத்துக்கு தான் இண்டிவிஜுவாலிட்டி உட்கார்ந்துட்டுருக்கு. அந்த தன்னுணர்வு மாயத்தோற்றம், அதை வந்து நீக்கணும். அறிவால் தான் நீக்க முடியும். நீக்கின பிறகு அந்த தன்னுணர்வை கையாளணும், ஜாக்கிரதையாக கையாளணும். வாழ்க வள்ளுவம், வளர்க மனிதநேயம்.